கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வணிக நிறுவனங்களும் தங்களுடைய பெயர் பலகையை கன்னட மொழியில் எழுதியது. இதுதான் உண்மையாக மொழியின் மீது அக்கறை கொண்டவர்கள் செய்கிற வேலை. அவருடைய பாடல் உங்கள் குருதியில் ஓடணும் அப்படின்னு சொல்றீங்களே தமிழகத்தின் முதலமைச்சரே, உங்க குருதியில ஓடுதா? ஏன் செத்து போன உங்க அப்பா குருதியில ஓடல? அப்படி தமிழை பழித்தவர்கள் தானே நீங்கள் எல்லாம். ஐயா ஈவேரா தமிழ் மொழியை எவ்வளவு கேவலமாக பேசினார். ஒரு சின்ன ஊறுகாய் பாக்கெட்டா இருந்தாலும் கூட அதுல கன்னடத்தில் தான் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டார். இன்னைக்கு கர்நாடகாவில் உற்பத்தி ஆகிற எல்லா பொருட்களுக்கும் கன்னடத்துல இருக்கு, லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரியான மிரட்டல்கள் எல்லாம் கொடுத்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. ஆனால் எந்த ஒரு கடையிலையும் பெயர் பலகையை மாற்றவில்லை. அப்ப நீங்க தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. தமிழ் மொழியை முன்வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த நீங்கள் தமிழ் மொழியை கல்வியிலிருந்து வெளியேற்றிவிட்டு இன்றைக்கு தொடர்ச்சியா மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க. உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் cholan sol veechu வலையொலியின் சார்பில் வணக்கம். சமீபத்தில் மதுராந்தகத்தில் நடந்த வணிகர்கள் மாநாட்டில் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு வேண்டுகோளை வணிகர்களிடையே வைத்தார். அது என்ன வேண்டுகோள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வணிகர்களினுடைய கடைகளிலே இருக்கிற அந்த பெயர் பலகைகளை நீங்கள் தமிழில் வைக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை வைத்தார். அதாவது வணிகர்கள் மாநாட்டில் வணிகர்களிடம் கெஞ்சி கேட்டுக்கொண்டார். இது எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதிகாரத்தில் இருப்பது ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் ஒரு ஆணை பிறப்பித்தால் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்களின் பெயர் பலகைகள் தமிழிலே மாற்றப்பட்டுவிடும். அதை செய்வதற்கு பதிலாக வணிகர்கள் மாநாட்டில் போய் வணிகர்களிடம் கெஞ்சுவது எப்படி நேர்மையாக இருக்கும்? இந்த நாடகத்தை அவருடைய தந்தையார் மதிப்புக்குரிய ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் காலத்தில் இருந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கிற போது சென்னை மாநகரத்தினுடைய மேயராக இருந்த மா சுப்பிரமணியம் அவர்களின் மூலமாக ஒரு ஆணை பிறப்பிக்க சொன்னார். அது என்ன அப்படின்னு கேட்டா, வணிக நிறுவனங்களினுடைய பெயர் பலகைகள் தமிழில் இருக்க வேண்டும். அப்படி தமிழில் மாற்றவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும், லைசன்ஸ் ரத்து செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரியான மிரட்டல்கள் எல்லாம் கொடுத்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. ஆனால் எந்த ஒரு கடையிலையும் பெயர் பலகையை மாற்றவில்லை.
இது எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் ஒரு ஆணை பிறப்பித்தால் அந்த ஆணை ஒரு பொய் ஆணையாக இருக்கிறது. அந்த ஆணையை நடைமுறைப்படுத்தாதவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் இவர்கள் எடுப்பதில்லை. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, கோவில்களில் அன்னை தமிழில் அர்ச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் கொண்டு வருவாங்க. ஆனால் எந்த கோயில்லையாவது அன்னை தமிழில் அர்ச்சனை நடக்குதா? நடக்கல. ஆனால் அதை பற்றி இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் தமிழ் மொழியை முன்வைத்து தமிழர்களை தொடர்ந்து ஏமாற்றுவார்களே ஒழிய தமிழ் மொழிக்கும் சரி, தமிழர்களுக்கும் சரி, தமிழ் நாட்டுக்கும் சரி எந்த ஒரு நல்லதையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். நீங்க நல்லா சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ கூட அவங்க என்ன செஞ்சிருக்காங்க தெரியுமா? ஒரு ஆணையம் அமைச்சிருக்காங்க. வழக்கம் போல மாவட்ட ஆட்சி தலைவரினுடைய தலைமையில தொழிலாளர் நலத்துறை, தமிழ் வளர்ச்சித்துறை, இந்த துறைகளினுடைய ஆணையர்களை உள்ளடக்கிய குழுவை உருவாக்கியிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாவட்டம் தோறும் வணிக நிறுவனங்களில் தமிழ் பெயர் பலகை வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வச்சிருக்காங்க. இந்த ஆணையம் ஏதேனும் நடவடிக்கை எடுத்து தமிழ் பெயர் வைத்து விடுவார்களா என்று கேட்டால் உறுதியாக அவர்கள் வைக்க மாட்டார்கள். இது மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு செயல்தான். உண்மையாகவே தங்களுடைய தாய்மொழி கன்னட மொழியில் வணிக நிறுவனங்களினுடைய பெயர் பலகையெல்லாம் இருக்க வேண்டும் என்று 2024 கர்நாடக முதல்வர் சீதாராமையா முடிவு செய்தார். உடனடியாக ஒரு ஆணை பிறப்பித்தார். அந்த ஆணை உடனடியாக நடைமுறைக்கு வந்தது. கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வணிக நிறுவனங்களும் தங்களுடைய பெயர் பலகையை கன்னட மொழியில் எழுதியது. இதுதான் உண்மையாக மொழியின் மீது அக்கறை கொண்டவர்கள் செய்கிற வேலை. அப்ப தமிழ்நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட சிந்தனையாளர்களுக்கு, திராவிட அரசியல் கட்சியாளர்களுக்கு தமிழ் மொழி மீது உண்மையாகவே அக்கறை இருக்கிறது என்று சொன்னால் ஒரு ஆணை பிறப்பித்து அந்த ஆணையை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். நீங்க நடைமுறைப்படுத்தாமல் நாடகம் ஆடிக்கொண்டே என்ன எத்தனை காலத்துக்கு இருப்பீங்க அப்படின்னு நாங்க கேட்கிறோம். இந்த கேள்வி ஏன் நமக்கு எழுது அப்படின்னு சொன்னா, வணிகர்களின் மாநாட்டுக்கு சென்று வணிகர்களிடம் நீங்களாக இரக்கம் கொண்டு தமிழ் மொழி பாவம், அதனால நீங்க உங்க பெயர் பலகைகளை நீங்க தமிழ்ல எழுதுங்க அப்படின்னு சொல்லி அவர்களிடம் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்பது அவமானகரமானது. அதே சீதாராமையா 2025 கர்நாடகாவில் ஒரு ஆணை பிறப்பித்தார். அது என்ன தெரியுமா? கர்நாடகாவில் உற்பத்தி ஆகிற எல்லா தொழில்களிலும் உற்பத்தி பொருட்கள் இருக்கு இல்லையா, அந்த உற்பத்தி பொருட்களில் ஆங்கிலம் எழுதியிருப்பாங்க, இதை எப்படி பயன்படுத்தணும், இதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆங்கில மொழியில் எழுதியிருப்பார்கள், ஹிந்தியில் எழுதியிருப்பார்கள். ஆனால் கன்னடத்தில் அதை எழுத மாட்டார்கள். ஒரு சின்ன ஊறுகாய் பாக்கெட்டா இருந்தாலும் கூட அதுல கன்னடத்தில் தான் எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டார். இன்னைக்கு கர்நாடகாவில் உற்பத்தி ஆகிற எல்லா பொருட்களுக்கும் பெயர் கன்னடத்துல இருக்கு. அதுல இன்கிரீடியன்ஸ் என்னென்ன இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிற தெளிவான விளக்கங்கள் எல்லாமே கன்னட மொழியில் தான் இன்றைக்கு அது இருக்கிறது. இதையெல்லாம் சீதாராமையா அவர்களால் செய்ய முடிகிறது. ஏன் என்று சொன்னால் அவர் அந்த மொழியை நேசிக்கிறார். ஏன் என்று சொன்னால் அவர் அந்த மொழி வழி தேசிய இனத்தைச் சேர்ந்தவர், கன்னடர். நம்ம ஐயா மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் தமிழராக இருந்திருந்தால் அப்படியான ஒரு ஆணையை பிறப்பித்து தமிழ்நாட்டில் தமிழ் மொழியில்தான் வணிக நிறுவனங்கள் இருக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பார். அப்படி அதை மீறி அதை நடைமுறைப்படுத்தாத நிறுவனங்களுக்கு லைசன்ஸை ரத்து பண்ணலாம், தண்டம் விதிக்கலாம், வழக்கு தொடுக்கலாம். இப்படி எத்தனையோ முறையில அவர்களை தமிழில் பெயர் பலகை வைக்க சொல்லி கட்டாயப்படுத்தலாம். ஆனால் அதை எதையும் செய்யாமல் இவர்கள் தொடர்ந்து நாடகம் ஆடிக்கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கிற ஐயா அடுத்து சொல்றாரு, ஏன்னா தமிழ் மீது பற்று கொண்டவர்களாம். எப்படின்னா இவங்க ஆட்சி அதிக 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்வைத்து தமிழ் மொழிக்காக நாங்கள் போராடுகிறோம் அப்படின்னு தமிழ் மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவர்கள், தமிழ் மொழியை கல்வியிலிருந்து வெளியேற்றியவர்கள். இன்னைக்கு 2 தலைமுறை பிள்ளைகள் தமிழ் எழுத படிக்க தெரியாமல் ஆனதுக்கு யாரு காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த திராவிட கட்சிகள் தான் காரணம். குறிப்பாக திமுக காரணம். இன்னும் குறிப்பாக ஐயா கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் இதுக்கு காரணம். இந்தியாவிலேயே முதல் ஆங்கில டைரக்டரேட் உருவானது தமிழ்நாட்டில். யாரோட ஆட்சியில? கலைஞர் கருணாநிதி அவர்களினுடைய. ஆகவே ஒரு தேசிய இனத்தினுடைய மக்கள், தமிழ் பேசுகிற இனத்தினுடைய மக்கள், இளைய தலைமுறை பிள்ளைகள் தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளா நீங்க உருவாக்குறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ் இனத்தை அழிக்க வேண்டும் என்பதுதானே உங்கள் நோக்கம். ஏன் உங்களுக்கு அந்த சிந்தனை வருகிறது? கல்வியிலிருந்து ஏன் தமிழை வெளியேற்றினீர்கள்? இப்ப நீங்க சொல்றீங்க இருமொழி கொள்கைன்னு சொல்றீங்க. தமிழ் மக்களை திரும்ப திரும்ப ஏமாற்றுகிறீர்கள். இருமொழி கொள்கை என்று சொல்லுகிற அயோக்கியர்களை பார்த்து நான் கேட்கிறேன், எந்தெந்த மொழி கொள்கை? ஆங்கிலம் ஒரு மொழி, இன்னொரு மொழி எது? தமிழ் மொழியா? நான் கேட்கிறேன், தமிழ் மொழி கல்வியில இருக்கா?
இந்த திராவிட சித்தாந்தவாதிகள் திமுக காரர்கள் நடத்துகிற பள்ளிகள் கல்லூரிகளில் ஏதேனும் ஒரு நிறுவனத்தில் பயிற்று மொழியாக தமிழ் மொழி இருக்கா? அப்ப எங்க இருந்து வருது? இருமொழி கொள்கை என்பது எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை, எவ்வளவு பெரிய ஒரு மோசடி, யோசிச்சு பாருங்க. அப்ப எந்த மொழிகளை இருமொழி என்று சொல்லுகிறீர்கள்? தமிழர்கள் பைத்தியக்காரர்கள், தமிழர்கள் எதை சொன்னீங்கனாலும் கேட்டுக்குவாங்க அப்படிங்கிறதுனாலயா? இன்னைக்கு வந்து இந்தி மும்மொழி, அதனால நாங்க ஏற்க மாட்டோம். முதல்ல நீ ரெண்டு மொழி எது சொல்லு. நீங்கள் நடத்துகிற பள்ளி கல்லூரிகளில் தமிழ் மொழி பயிற்று மொழியா இருக்கா? அப்ப நீங்கள் நடத்துகிற பள்ளியில் இந்தி பயிற்று மொழியா இருக்கு. நீங்கள் நடத்துகிற பள்ளியில் துணை மொழியாக ஜெர்மன் இருக்கு, பிரெஞ்சு இருக்கு. தமிழ் எங்கடா இருக்கு? எந்த பள்ளிக்கூடத்துல இருக்கு காட்டு. எந்த கல்வி நிறுவனத்துல இருக்கு? எந்த கல்லூரியில இருக்கு காட்டுங்க பாப்போம். அப்ப நீங்க தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கீங்க. தமிழ் மொழியை முன்வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த நீங்கள் தமிழ் மொழியை கல்வியிலிருந்து வெளியேற்றிவிட்டு இன்றைக்கு தொடர்ச்சியா மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க. இங்க இருக்கிற பாம்பேல போய் ஒரு பஸ் பிடிக்க முடியாது, கர்நாடகால போய் ஒரு பேருந்தில் ஏறி இன்னொரு இடத்துக்கு நீங்க போக முடியாது. காரணம் என்ன? அந்த பேருந்து எண்கள் எல்லாம் அந்த கன்னடம் எண்ணூறுக்கள்ல இருக்கும், மும்பையில மராட்டிய எண்ணூறுக்கள்ல இருக்கும். ஏன் தமிழனுக்கு எண்ணூறு இல்லையா? உண்மையாகவே தமிழ் மக்கள் சிந்திச்சுக்குங்க. தமிழ் மீது பற்றும், தமிழ் மக்களின் மீது பற்றும், தமிழ் மொழியை நேசிப்பது நீங்கள் உண்மையாக இருந்தால் உங்கள் தாய்மொழியில் எண்ணூறுக்கள் இருக்கா இல்லையா? அந்த எண்ணூறுக்களை ஏன் நடைமுறைப்படுத்தல? யாரு நடைமுறைப்படுத்தி இருக்கணும்? தொடர்ந்து 60 ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தானே அதை நடைமுறைப்படுத்தி இருக்க வேண்டும். அவர்கள் தானே சட்டம் இயற்றுகிற இடத்தில் இருந்தார்கள். அவர்கள் தானே இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற இடத்திலும் அவர்கள் தானே இருந்தார்கள். அப்ப அவர்கள் தானே அதை செய்திருக்க வேண்டும். ஏன் தமிழனுடைய எண்ணூறுக்களை மறைத்தார்கள்? யோசிச்சு பாருங்க. ஆக இப்ப வந்து உட்கார்ந்துகிட்டு சொல்றாரு ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, மே மாதம் 15ஆம் தேதிக்குள் தமிழகத்தில் இருக்கிற எல்லா வணிக நிறுவனங்களும் பெயர் பலகைகளை தமிழில் அவர்களே மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. சமீபத்தில் பாரதிதாசனுடைய பிறந்த நாளை தமிழ் மொழி எழுச்சி நாள் என்று அறிவித்து தமிழ் வெல்லும் என்கிற ஒரு நிகழ்ச்சியையும் அறிவித்து அதுல வந்து அவர் சொல்றாரு, ஒவ்வொரு தமிழனுடைய குருதியிலும் பாரதிதாசனுடைய பாடல்கள் ஓட வேண்டும் என்று அவர் சொல்றார். சரிதான் ஐயா, இத்தனை ஆண்டு காலமா நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தீர்களே, தொடக்கத்தில் பாரதிதாசன் அவர்கள் திராவிட சித்தாந்தத்தை ஈவேராவை ஏற்றுத்தானே அவர் செயல்பட்டார். அப்படிப்பட்டவருடைய அந்த பாடல்கள் உங்கள் குருதியில் ஓடுதா? இதுதான் இன்றைக்கு எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. பாரதிதாசன் அவர்கள் இந்த தமிழகத்திலே இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்கள்ல பெயர் பலகைகள் தமிழில் இல்லை என்பதற்காக வருந்தி பாடல் எழுதிய ஒரு கவிஞர். தமிழ் வீதிகளில் தமிழ் இல்லை என்பதற்காக வருந்தி பாடல் புனைந்த ஒருத்தர். தமிழ் இயக்கம் என்கிற ஒரு கவிதையை எழுதி வெளியிட்டார். அதாவது வீதிகளிலே நடந்து செல்லுகிற போது வணிக பலகைகளிலே ஆங்கிலம் இருப்பதை கண்டு வருந்தி அவர் எழுதினார். வணிகர்தம் முகவரியை வரைகின்ற பலகையில் ஆங்கிலமா வேண்டும், வானுயர் செந்தமிழில் வரைக என அன்னவர்க்கு சொல்ல வேண்டும். அவருடைய பாடல் உங்கள் குருதியில் ஓடணும் அப்படின்னு சொல்றீங்களே தமிழகத்தின் முதலமைச்சரே, உங்க குருதியில ஓடுதா? ஏன் செத்து போன உங்க அப்பா குருதியில ஓடல? பாரதிதாசனின் பாடல்களை நீங்கள் படித்திருக்கிறீர்களா? பாரதிதாசன் சொன்னாரு, வந்தவர்கள் வஞ்சகர்கள் தமிழால் செழித்தார், வாழ்விலே உயர்ந்த பின் தமிழை பழித்தார் என்று சொன்னார். அப்படி தமிழை பழித்தவர்கள் தானே நீங்கள் எல்லாம். ஐயா ஈவேரா தமிழ் மொழியை எவ்வளவு கேவலமாக பேசினார். உங்கள் இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது ஆங்கில ஆதரவு போராட்டமாக தான் இன்னைக்கு இருக்குது. தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னு எங்க பார்த்தாலும் எழுதி போட்டுட்டு தமிழ் மொழியை கல்வியிலிருந்து வெளியேற்றி இந்த பிள்ளைகள் தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை உருவாக்கி தமிழ் இனத்தின் முகமாக அடையாளமாக இருக்கிற என் தாய்மொழி தமிழ் மொழியை இன்றைக்கு அழித்து கொண்டிருக்கிறீர்களா இல்லையா? நீங்கள் போடுகிற இந்த நாடகங்கள் எல்லாம் வெட்கக்கேடான நாடகங்கள். ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு ஒற்றை கையெழுத்தில் மாற்ற வேண்டிய செய்திகளை எல்லாம் போய் மாநாட்டில் நின்றுகிட்டு அவர்களிடம் கையேந்தி பிச்சை கேட்பது போல அவர்களிடம் கெஞ்சி கொண்டிருப்பது அவமானகரமானது. தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் இதை புரிந்து கொண்டு உடனடியாக ஆணை பிறப்பித்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய வணிக நிறுவனங்களில் எல்லாம் தமிழில்தான் பெயர் பலகை இருக்க வேண்டும் என்று கட்டளையிட வேண்டும் என்று தாழ்மையோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.